நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பின்னாடி இருக்கிற வீட்டுக்கு என்னுடைய வீடு தான். இந்த வீட்டுக்கு நான் இப்போ பெயிண்டிங் பண்ணியிருக்கேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரமான பெயிண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனிலேருந்து வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். செம்மையான குவாலிட்டி. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பெயிண்ட்டு வாங்கி யூஸ் பண்ணுறதால மற்ற பெயிண்ட்டை க மற்ற பெயிண்ட்டு கம்பெனியை விட இது ஒப்பிடும் போதில் நம்மளுக்கு ஒரு பக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் கம்மி பண்ணி வாங்கக்கூடிய ஒரு தரமான பெயிண்ட்டு தான் இந்த பெயிண்ட்டு. எதுக்காக இந்த பெயிண்ட் நம்மளுக்கு இந்த ப்ரைஸில் கிடைக்குதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கம்பெனிலேருந்து டேரெக்டாக வாங்கி யூஸ் பண்ணுறதால நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியில் கிடைக்குது. குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக சரியாக இருக்குது குவாலிட்டி. நான் யூஸ் பண்ணிக்கிறேன் பாருங்கள், இந்த பெயிண்ட் எல்லாமே அந்த பிராண்டு தான். நான் உங்களுக்கு எல்லா பெயிண்ட்டுமே காட்டுறேன். வாட்டர் பேஸ் இருக்குது, எனாமல் பெயிண்ட் இருக்குது, எல்லாமே அந்த கம்பெனியில் இருக்குது. எல்லா பெயிண்ட்டுமே உங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், பெயிண்ட்டோட குவாலிட்டி பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா செவன் இயர்ஸ் வந்து பர்ஃபார்மன்ஸ் வாட்டர் ஒரு சூப்பரான பெயிண்ட்டு. சைனு எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். பெயிண்ட் நல்லா மினு மினுன்னு நல்லா நைஸாக இருக்கும். இது இன்டீரியர்லையும் யூஸ் பண்ணலாம், எக்ஸ்டீரியர்லையும் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். இந்த இடத்துல பாருங்கள், எறும்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஆனால் பெயிண்ட் வந்து பாருங்கள் எந்த விதத்துலையும் சேதாரம் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாக இருக்கும். அதே மாதிரி பாருங்கள், ஃபினிஷிங்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா செவன் இயர்ஸ் வர்ற மாதிரி வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் வாரண்ட்டி உள்ள பெயிண்ட்டு இருக்குது, வாட்டர் ப்ரூஃபிங் இருக்குது, எக்ஸ்டீரியர் இன்டீரியர் ப்ரைமர் இருக்குது, எனாமல் பெயிண்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. எல்லா பெயிண்ட்டுமே எல்லா ஏரியாவிலையும் கிடைக்கிற மாதிரி வழிவகை செய்ய முடியும். ஃபஸ்ட் நான் உங்களுக்கு மெட்டீரியல் வந்து காமிச்சிட்றேன். அதேமாதிரி நான் யூஸ் பண்ண பெயிண்ட்டோட கலர்லாம் பாருங்கள், இந்த அளவுக்கு நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் உற்பத்தி ஆகிற சென்னையில் தான் வந்து உற்பத்தி ஆகுது. இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துக்கும் கிடைக்கிறதுக்கான வழி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படுத்த போகிறேன். எதுக்காக நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பெயிண்ட் வாங்கலாம், என்ன கம்பெனி வாங்கலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டே இருப்பீங்க. நானும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சரௌண்டிங்கில் என்ன கம்பெனி இருக்கோ அந்த கம்பெனி உள்ள பெயிண்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான பெயிண்ட்டு உங்கள் பட்ஜெட் தகுந்த மாதிரி நான் சொல்லுவேன். ஆனால் இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த பெயிண்ட்டுங்களை சொல்கிறதையும் தாண்டி இந்த பெயிண்ட்டும் உங்களுக்கு வந்து அறிமுகப்படுத்த போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இது எல்லா கம்பெனியை விட நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் தான். தரமான பெயிண்ட்டு தாண்டி ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கம்பெனி மூலமாக டேரெக்டாக எடுத்தாலும் கம்மியாக இருக்குது. நான் அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை உங்களுக்கு வந்து யோசிக்காமல் நான் உங்களுக்கு வந்து அறிமுகப்படுத்துகிறேன். உங்கள்கிட்ட வாங்கி கொடுக்கறதுக்கு முன் வந்திருக்கேன். அதே மாதிரி நீங்கள் மற்ற பிராண்டு பெயிண்ட்டை பற்றி கேட்டாலும் கண்டிப்பாக நான் அதுக்கான வழி வகைன்னு சொல்லுவேன். அதையும் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்பேன். நீங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணுறதாலும் பண்ணுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் உங்களுக்கு பட்ஜெட்டுக்குள்ளே பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு தரமான பெயிண்ட்டு வேணும்னு நினச்சின்னா நீங்கள் யோசிக்காமல் உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன். இந்த பெயிண்ட் உங்களுக்கு எது வேணுமோ அந்த பெயிண்ட் வந்து நீங்கள் தேவைன்னு சொல்லிட்டு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா, அதே மாதிரி நீங்கள் எங்கே இருக்கீங்க, உங்களுக்கு என்ன பெயிண்ட் வேணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு மென்ஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பெயிண்ட்டை வந்து வாங்கி கொடுப்பேன். அதே மாதிரி கம்பெனியோட ஃபோன் நம்பர் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் அவங்ககிட்ட கூட வாங்கிக்கலாம். இல்லை நான் தான் இருந்து வாங்கி தரணும்னாலும் உங்களுக்கு நான் அதையும் செஞ்சு கொடுக்குறேன். உங்களுக்கு பெயிண்ட்டை வந்து அறிமுகப்படுத்துகிறேன் பாருங்கள். Siva sakthi paint company தான் நம்மளுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷரா பெயிண்ட்ஸ்னு சொல்லிட்டு சிமெண்ட் ப்ரைமரு, இது எக்ஸ்டீரியர் வால் ப்ரைமர். இது இது வீட்டுக்கு வெளியிலையும் யூஸ் பண்ணிக்கலாம், உள்ளேயும் யூஸ் பண்ணிக்கலாம். லோ பட்ஜெட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான ப்ரைமரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அக்ஷராவில் பார்த்தீங்கன்னா டேம் ப்ரூஃபு. இது எட்டு வருஷம் வாட்டர் ப்ரூஃபிங்கும் பத்து டிகிரி செல்சியஸ் அப்படின்னா கம்மி பண்ணி கொடுக்குற மாதிரி ஒரு சூப்பரான மொட்டை மாடிக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வாட்டர் ப்ரூஃபிங் தான் இது. நீங்கள் வீட்டோட அவுட்டுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அக்ஷராவில் இன்டீரியர் எக்ஸ்டீரியரில் சைன் எமுல்ஷன். இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா கலர் மங்காத மாதிரி உத்தரவாதம் கொடுக்குறாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏபிஎக்ஸ் அல்டிமேட்ன்ற செவன் இயர்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வேறு கொடுக்கக்கூடிய சூப்பரான பெயிண்ட்டு. இதுவும் உங்கள் நீங்கள் ஒயிட்டாகவும் கிடைக்கும், உங்களுக்கு கலராகவும் கிடைக்கும். எல்லா விதத்துலையும் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான பெயிண்ட்டு. அதேமாதிரி எக்ஸ்டீரியர் இன்டீரியரில் யூஸ் பண்ணக்கூடிய த்ரீ இயர்ஸ் வாரண்டி உள்ள பெயிண்ட் வேணாலும் உங்களுக்கு அதுவும் இருக்குது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏஇஇ எக்ஸ்டீரியர் எமுல்ஷன்ன்றது த்ரீ இயர்ஸ் கலர் மங்காத மாதிரி, அதாவது மூணு ஆண்டு கலர் மங்காத மாதிரி உத்தரவாதம் கொடுக்குற கொஞ்சம் பட்ஜெட் கம்மியாக கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான பெயிண்ட்டு. உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் இருக்குது, செவன் இயர்ஸ் இருக்குது, கலர் மங்காத மாதிரி பெயிண்ட்டு. அதே மாதிரி வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டு துணி மாதிரி மினுக்கிற மாதிரி இருக்கிற பெயிண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக இருக்குது, டேம் ப்ரூஃபும் இருக்குது. இந்த மாதிரி அதே மாதிரி எனாமல் பெயிண்ட்டு நிறையவே இருக்குது. உங்களுக்கு எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன், காட்டுறேன். நண்பர்களே, மீண்டும் சொல்கிறேன், குறைந்த பட்ஜெட்டில் ஒரு தரமான பெயிண்ட்டு வாங்கி யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கம்பெனியில் டேரெக்டாக நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். Nine triple four three one two double seven one இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணால் உங்களுக்கு கிடைக்கும். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், நானே உங்களுக்கு வாங்கி கொடுக்குறேன். இந்த அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் வச்சுங்க. Thank you for வாட்சிங்.